கிளீன் ஸ்ரீலங்கா அதிரடி நடவடிக்கை போக்குவரத்து விதிமுறையை மீறினால் சட்ட நடவடிக்கை பாயும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் பிப்ரவரி பதினேழாம் தேதி முன்வைப்பு முதலாவது மதிப்பீடு ஜனவரி ஒன்பதில் பேருந்து கட்டணங்கள் அதிகரிக்கப்படும் அபாயம் அறுபத்தி மூன்று அத்தியாவசியப் பொருட்களின் இறக்குமதி வரி தொடர்பில் அரசு எடுத்த தீர்மானம் வடக்கு மாகாண சபை இல்லாமல் இருப்பது சிறப்பு ஜால் பல்கலைக்கழக துணைவேந்தர் கருத்து கிளீன் ஸ்ரீலங்கா போன்று இன பிரச்சனையையும் அனுரகுமார் அரசாங்கம் கிளீன் செய்ய வேண்டும் என ஸ்ரீதரன் எம்பி வலியுறுத்தல் தீர்க்கப் போகும் மழை மக்களுக்கு விடுக்கப்பட்ட எச்சரிக்கை கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தை ஜனாதிபதி அன்பகுமார் திசாநாயக்கா புத்தாண்டை முன்னிட்டு நேற்றைய தினம் புதன்கிழமை ஆரம்பித்து வைத்த நிலையில் வேலை திட்டம் ஆரம்பித்து வைக்கப்பட்டு சில மணத்தியாளங்களிலேயே இத்திட்டத்துடன் இணைந்து இலங்கை போலீசார் இ டிராபிக் என்ற கையடக்க தொலைபேசி செயலி அறிமுகப்படுத்தியுள்ளனர் போலீஸ் தலைமையகத்தில் பதில் போலீஸ் மா அதிபர் சட்டத்தரணி பிரியந்த வீர சூரியவினால் இந்த செயலி இன்று பிற்பகல் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது இந்த செயலி மூலம் பொதுமக்கள் போக்குவரத்து விதிமுறைகள் குறித்து உடனடியாக முறைப்பாடு தெரிவிக்கலாம் இலங்கை போலீஸ் உத்தியோகபூர்வ இணையதளமான டபிள்யூ டபிள்யூ ஊடாக பிரவேசிப்பதன் மூலம் இ டிராபிக் கையடக்க தொலைபேசி செயலியை உங்கள் கையடக்க தொலைபேசியில் இலகுவாக பதிவிறக்கம் செய்ய முடியும் என போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது இதன் ஊடாக உங்களது முறைப்பாடுகளை உடனடியாக போலீஸ் தலைமையகத்திற்கு அனுப்பி வைக்க முடியும் எனவும் போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது இந்த செயலியில் உள்ள கேமரா ஆப்ஷன் ஐகோன் அல்லது வீடியோ ஆப்ஷன் ஐகோனை பயன்படுத்துவதன் மூலம் போக்குவரத்து விதிமுறல்கள் மற்றும் வீதிகளில் இடம்பெறும் பிற சம்பவங்கள் தொடர்பான புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்களை இந்த கணக்கு மூலம் போலீஸ் தலைமையகத்திற்கு அனுப்ப முடியும் இவ்வாறு வழங்கப்பட்ட தகவல்களின்படி போக்குவரத்து விதிமுறைகளை மீறும் சாரதிகள் மற்றும் பிற சம்பவங்களை விசாரணை செய்து மேலதிக சட்ட நடவடிக்கைகளுக்காக சம்பந்தப்பட்ட போலீஸ் நிலையங்கள் மற்றும் போலீஸ் பிரிவுக்கு அனுப்புவதற்கு போலீஸ் தலைமையகம் நடவடிக்கை மேற்கொள்ளும் விசாரணைகளின் முன்னேற்றத்தை தலைமையகம் கண்காணிக்கும் எனவும் போலீஸ் ஊடகப் பிரிவு மேலும் தெரிவித்துள்ளது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான நிதி ஒதுக்கீட்டு சட்டம் மூலம் தொடர்பான விவாதத்தை இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு பிப்ரவரி பதினெட்டாம் தேதி முதல் மார்ச் இருபத்தி ஓராம் தேதி வரை நடத்துவதற்கு சபாநாயகர் ஜெகத் விக்ரமரத்ன தலைமையில் நாடாளுமன்றத்தில் நடைபெற்ற நாடாளுமன்ற அலுவலர்கள் பற்றிய குழு கூட்டத்தில் நாடாளுமன்ற செயலாளர் நாயகம் குஷானி ரோகன ஐந்தாம் ஆண்டுக்கான நிதி ஒதுக்கீட்டு முதலாவது மதிப்பீட்டுக்காக இரண்டாயிரத்தி ஒன்பதாம் சமர்ப்பிப்பதற்கும் இங்கு தீர்மானிக்கப்பட்டது இதற்கமைய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான நிதி ஒதுக்கீட்டு சட்டமூலத்தின் இரண்டாவது மதிப்பீடு பிப்ரவரி பதினேழாம் தேதி இடம்பெற இருப்பதுடன் இரண்டாவது மதிப்பீட்டு விவாதம் பிப்ரவரி பதினெட்டாம் தேதி முதல் பிப்ரவரி இருபத்தி ஐந்தாம் தேதி வரை ஏழு நாட்கள் இடம்பெற உள்ளன அத்துடன் இருபத்தி ஐந்தாம் திகதி பிற்பகல் ஆறு மணிக்கு நிதி ஒதுக்கீட்டு சட்டமூலத்தின் இரண்டாவது மதிப்பீட்டு மீதான வாக்கெடுப்பு இடம்பெற உள்ளது இதனைத் தொடர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான நிதி ஒதுக்கீட்டு சட்டமூலம் குறித்த குழுநிலை விவாதம் பிப்ரவரி நான்கு சனிக்கிழமை நாட்கள் உள்ளடங்களாக பத்தொன்பது நாட்கள் இடம்பெற இதற்கான வாக்கெடுப்பை மார்ச் திகதி பிற்பகல் ஆறு மணிக்கு நடாத்துவதற்கு இங்கு இணக்கம் காணப்பட்டது வரவு செலவு திட்ட கால பகுதியில் முற்பகல் ஒன்பது முப்பது மணி முதல் முற்பகல் பத்து மணி வரையான நேரம் ஐந்து வாய்மூல விடைக்கான கேள்விகளுக்காக ஒதுக்கப்பட்டிருப்பதுடன் முப்பகல் பத்து மணி முதல் பிற்பகல் ஆறு மணி வரையான காலப்பகுதியில் வரவு செலவு திட்ட விவாதம் இடம்பெறும் வாக்கெடுப்பு நடாத்தப்படும் தினங்களான பிப்ரவரி இருபத்தி ஐந்து மற்றும் மார்ச் இருபத்தி ஓராம் திகதிகள் தவிர ஏனைய அனைத்து நாட்களும் பிற்பகல் ஆறு மணி முதல் பிற்பகல் ஆறு முப்பது மணி வரையான காலப்பகுதி சபை ஒத்திவைப்பு நேரத்தின் போதான பிரேரணைக்காக ஒதுக்கப்பட்டிருக்கும் எதிர்வரும் ஜூலை மாதத்திற்குள் பஸ் கட்டணம் நிச்சயமாக அதிகரிக்கப்படும் என தனியார் பஸ் உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் கெமுனு விஜயரத்ன தெரிவித்துள்ளார் எரிபொருள் விலை குறைக்கப்பட்டால் மக்களுக்கு நிவாரணம் வழங்கப்படும் எனவும் மக்களுக்கு நிவாரணம் வழங்குவதற்கு எரிபொருளின் விலை மாத்திரமன்றி வாகன உதரி பாகங்கள் மற்றும் பொருட்களின் விலைகளையும் குறைக்க வேண்டும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார் மேலும் உரையாற்றிய தனியார் பஸ் உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் கேமுனு விஜய ரத்ன இந்த ஆண்டில் மத்தியில் பேருந்து கட்டணத்தை கண்டிப்பாக திருத்த வேண்டும் ஏனென்றால் பேருந்தின் விலை அதிகரித்துள்ளது எரிபொருளின் விலை குறைக்கப்படும் என நாங்கள் எதிர்பார்த்தோம் ஆனால் குறிப்பாக குறைந்தது முப்பது மடங்குகள் குறைக்க வேண்டும் நாங்கள் இப்போது நஷ்டத்தில் இயங்கிக் கொண்டிருக்கின்றோம் அதிக அளவில் குறைக்கப்பட்டால் அந்த பலனை மக்களுக்கு வழங்க நடவடிக்கை எடுப்போம் என சங்கத்தின் தலைவர் விஜயரத்ன தெரிவித்துள்ளார் அத்தியாவசிய பொருட்கள் உட்பட தேர்ந்தெடுக்கப்பட்ட பொருட்களுக்கான இறக்குமதி திருத்தமும் இல்லாமல் பராமரிக்க உள்ளதாக அரசாங்கம் அறிவித்துள்ளது இது அன்று வர்த்தகமானி அறிவு வெளியிடப்பட்டுள்ளதாகவும் நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார மேம்பாட்டு அமைச்சகம் தெரிவித்துள்ளது இதன்படி பருப்பு வெள்ளை சர்க்கரை உருளைக்கிழங்கு பெரிய வெங்காயம் சிவப்பு வெங்காயம் தேங்காய் எண்ணெய் தாவர எண்ணெய் பதிவு செய்யப்பட்ட மீன் மற்றும் காய்ந்த மிளகாய் போன்ற பொருட்கள் மீதான தற்போதைய விகிதங்களை பராமரிப்பதன் மூலம் பொருட்களுக்கான விலை உயர்வை தடுக்க முடியும் என்று அமைச்சகம் தெரிவித்துள்ளது அத்துடன் அரிசி பயறு சோளம் மஞ்சள் பழங்கள் மீன் மற்றும் கருவாடு போன்ற உணவுப் பொருட்களின் மீதான வரி விகிதங்களும் தக்கவைக்கப்பட்டுள்ளன என்று அமைச்சகம் குறிப்பிட்டுள்ளது வடக்கு மாகாண சபை இல்லாமல் இருப்பது சிறப்பு போல் இருக்கிறது மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் சும்மா கத்திக்கொண்டு இருப்பதை போல மாகாண சபை இருந்தாலும் அங்கும் கத்திக்கொண்டுதான் இருப்பார்கள் இப்போது அதிகாரிகளால் மாகாண சபை சிறப்பாக நடாத்தப்படுகின்றது என ஜாழ் பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் சி ஸ்ரீ சத்குணராஜா தெரிவித்தார் ஜாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் இன்று பல்கலைக்கழக மாணவர்களுக்கு வடக்கு மாகாண சபையால் நிதியுதவி வழங்கும் நிகழ்வு இடம்பெற்றது இந்த நிகழ்வில் உரையாற்றுகையிலேயே துணைவேந்தர் இவ்வாறு தெரிவித்தார் வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு காலத்தில் ஜாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் படித்தவர் அவர் படித்த காலம் மிக நெருக்கடியானது அதை போலத்தான் அவர் பணிக்கு சேர்ந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஓராம் ஆண்டு காலமும் நெருக்கடியானது அவர்கள் நெருப்பாற்றை நீந்தி கடந்துதான் பணியாற்றினார்கள் வடக்கு மாகாணத்தில் உள்ள அதிகாரிகள் கடமை உணர்வு மிக்கவர்கள் வடக்கு மாகாணத்தில் உள்ள அதிகாரிகள் கடமை உணர்வு மிக்கவர்கள் வடக்கு மாகாணத்தின் பலமே அவர்கள் தான் இப்போதுதான் வடக்கின் ஆளுநரை கூட ஜாழ்பாணத்தில் இருந்து கண்டுபிடித்திருக்கின்றார்கள் அரசியல்வாதிகளையும் கொழும்பில் இருந்து கொண்டு வரும் ஒரு காலம் இருந்தது எங்களால் செய்ய முடியாத என்ற எண்ணம் இனியாவது மாற்றப்பட வேண்டும் வடக்கு மாகாண ஆளுநரான வேதநாயகனை இந்த அரசாங்கம் தேர்ந்தெடுத்ததன் நூடாக வடக்கு மாகாணத்தில் அரசாங்கத்தின் தேசிய மக்கள் சக்தியின் செல்வாக்கு ஒருபடி மேலே கூடிவிட்டது வடக்கு ஆளுநரும் அவரது அணியும் இந்த மாகாணத்தில் சிறப்பாக வேலை செய்கின்றார்கள் அவர்களை அப்படியே செய்ய விட்டால் போதும் என நினைக்கின்றேன் மாகாண சபை இல்லாமல் இருப்பது நல்லம்தான் தான் இல்லாவிடின் மாவட்ட ஒருங்கிணைப்பு மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் மாஸ்டர் பிளான் இருக்கா என்று கேட்டார்கள் ஆனால் இந்த அதிகாரிகள் தான் இங்கிருந்து எல்லாவற்றையும் செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்றார் கிளீன் போன்ற போன்று இனப்பிரச்சனையையும் இந்த அரசாங்கம் கிளீன் செய்ய வேண்டும் என இலங்கை தமிழக கட்சியின் ஜாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார் கிளிநச்சியில் இன்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார் அவர் தொடர்ந்து கருத்து தெரிவிக்கையில் மறந்திருக்கும் புது வருடம் இன ஒற்றுமையுடன் கூடிய இன பிரச்சனையை தீர்த்து வைக்கும் அவர்களின் இலக்கை அடையும் புது வருடமாக அமையும் என்ற எதிர்பார்ப்போடு காலடி எடுத்து வைத்திருக்கின்றோம் இலங்கை நாட்டில் வருமானம் தரக்கூடிய பொருளாதாரம் எவையும் இல்லை பெருந்தோட்ட பொருளாதாரமும் இல்லை சுற்றுலா பயணிகளின் வருகையை மட்டும் தான் பார்த்திருக்கின்றார்கள் இலங்கை உலக நாடுகள் மற்றும் நாணய நிதியத்திடம் வாங்கிய கடனை கட்டுவதென்றால் உடனடி வழிமுறை கூட இல்லை நெல் உற்பத்தியும் வீழ்ச்சி அடைந்துள்ளது இலங்கையின் கைத்தொழில் துறையும் எதிர்பார்த்த லாபத்தை அடையவில்லை இலங்கை அரசாங்கம் கிளீன் ஸ்ரீலங்கா போன்ற முறையோடி போயுள்ள இன பிரச்சினைக்கும் கிளீன் திட்டத்தை கொண்டு இருந்தால் உலகில் உள்ள தமிழர்களின் நிதியுதவியுடன் வடக்கு கிழக்கில் புதிய அபிவிருத்தியை உருவாக்க தயார் ஆனால் இலங்கையின் பொருளாதாரத்திலும் ஒரு மாற்றத்தை கொண்டு வரும் இங்குள்ள பல தொழிற்சாலைகள் இன்னமும் இயங்க முடியாதுள்ளது இவற்றை இயக்குவதற்கான பண பலத்தை உலகத் தமிழர்கள் கொண்டுள்ளனர் என்னதான் இருந்தாலும் ஆண்டுகளாக உள்ள இனப்பிரச்சினைக்கு பிரச்சனைக்கு இதய சுத்தியுடன் ஒரு பிரச்சனையை அடையாளம் காண்பார்களாயின் அதிலும் இந்த அரசு இதை காணுமாயின் அது ஒரு புதிய மாற்றத்தை இலங்கைக்கு கொடுக்கும் சிங்கள மதகுருமார்களிடமும் சிங்கள மக்களிடமும் தற்போதும் இனப்பிரச்சினை விடயத்தில் பௌத்த இதிகாசங்களோட வாழ்கின்றனர் இவற்றிலிருந்து வெளிவர வேண்டும் போலீஸ் காணி அதிகாரங்களை தந்து நாங்கள் சுயாட்சியாக வாழ வழிவிட வேண்டும் எப்போதும் சமாதானமாக பேசுவதற்கு எங்களுடைய சமாதான கதவுகள் எப்போதும் திறந்திருக்கும் என தெரிவித்தார் வடக்கு மாகாணத்திலும் திருவாதபுரம் மாவட்டத்திலும் சிறிதளவான மழை பெய்யும் என வளிமண்டலவியல் திணக்கலம் தேர்வு கூறியுள்ளது வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் இதனை தெரிவித்துள்ளது கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் மாத்தளை நுவரேலியா மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் சில இடங்களில் எழுபத்தைந்து மில்லி அளவான ஓரளவு பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் பல இடங்களில் மாலையில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது வடக்கு கிழக்கு வடமத்திய வடமேல் மற்றும் தென் மாகாணங்களில் அவ்வப்போது மனத்தியாலத்திற்கு முப்பது தொடக்கம் நாற்பது கிலோமீட்டர் வரையான வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும் என கூறப்படுகிறது மேல் சப்ரகமுவ மற்றும் மத்திய மாகாணங்களில் சில இடங்களில் காலை வேளையில் பனிமூட்டமான நிலை காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பல தகாற்றும் வீசக்கூடும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகின்றார்கள்